நிறைய வகையான பிரேஸ்லெட்ஸ் இருக்கு, ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஒரு சிவலிங்கமும் ரெண்டு ருத்ராட்சமும் கலந்த ரொம்ப யூனிக் பிரேஸ்லெட் இது. எலாஸ்டிக்ல இருக்கு. அஞ்சு சிவலிங்கம் வச்ச பிரேஸ்லெட், ஈவிலை ஒன்னே ஒன்று வச்சு கருங்காலியில கஸ்டமைஸ் பண்ண பிரேஸ்லெட் எலாஸ்டிக்கு. இது பிளெயின் கருங்காலி பிரேஸ்லெட். இது ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸு, எரிக்கல் இருக்கும், ஸ்படிகம் இருக்கும். இது நம்மளோட டாப் செல்லிங் பிரேஸ்லெட். இது இது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்க, கருங்காலி, செங்காலி, devadharu, ஏரெழிஞ்சல், சந்தனம் கலந்து ஃபுல்லா கருங்காலியில மேக் பண்ண பிரேஸ்லெட் இது. இது வந்து ஒரு ருத்ராட்சம், கருங்காலி, செங்காலி, devadharu, ஏரெழிஞ்சல், சந்தனம், ஒரு ருத்ராட்சம் கலந்த பிரேஸ்லெட். இது ஒன்லி ருத்ராட்சம், five face rudraksham bracelet, sengali bracelet, செங்காலியும் கருங்காலியும் கலந்த பிரேஸ்லெட், கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட். நீங்க பார்த்த இந்த எல்லா பிரேஸ்லெட்டுமே நீங்க காப்பர்லயும் வாங்கிக்கலாம். கருங்காலி, செங்காலி, devadharu, ஏர் எழிஞ்சல், ஒரே ஒரு ருத்ராட்சம், சந்தனம் கலந்த பிரேஸ்லெட். இது வந்து எலாஸ்டிக்லயும் இருக்கு, சாரி காப்பர்லயும் இருக்கு, நீங்க வெள்ளிலையும் வாங்கிக்கலாம். இது பாருங்க, ருத்ராட்சம் பிரேஸ்லெட் உங்களுக்கு வந்து வெள்ளி. இது இது கருங்காலி பிரேஸ்லெட், ஒரே ஒரு சிவலிங்கம் வச்சு யூனிக்கா ரெடி பண்ண பிரேஸ்லெட். இது ஸ்படிக பிரேஸ்லெட், உங்களுக்கு ஸ்படிகம்லயும் பிரேஸ்லெட் கொண்டு வந்திருக்கோம். நல்ல சில் எஃபெக்ட். இதுல ரெண்டு பக்கம் கப்பு இருக்காது. இது ஃபுல் கருங்காலி பிரேஸ்லெட். இது ஜென்ஸ் லேடிஸ்க்கு ரெண்டுமே நீங்க வாங்கிக்கலாம். இது வந்து லேடிஸ்க்கான.